Hi viewers, welcome to our Mirthi Harshi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் நம்ம நம்ம விட்டு அழிந்து போன ஒரு காய் பூவனங்காய். அதாவது இந்த எங்கள் ஊரில் இந்த காயை பூவனங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல புளிப்பாக இருக்கும். இந்த மரத்தை நான் அரிய வகையாக கண்டுபிடிச்சேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரே ஒரு மரம் இருக்குது, அதுவும் பெரிய மரமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குது. ஆனால் இந்த செழிப்பாக வளர்ந்ததுக்கு அளவுக்கு இதில் காய் இல்லை. காய் உங்களுக்கு முதல்லே காட்டியிருந்தேன், கொஞ்சம் தான் இருந்துச்சு. ஒரு இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது திழுக்கிற நேரம் ஆயிடுச்சு. இதில் வந்து பூவெல்லாம் வரக்கூடிய நேரம் ஆயிடுச்சு. இப்போது இதனுடைய இலையை பாருங்கள். இலை இந்த மாதிரி லைன் லைனாக தான் இருக்கும். நல்லா நீட்டாக திழுக்கிறது. இப்போ பாருங்கள், இது பூத்துருக்கு. பூத்து அதில் சின்ன சின்ன காய் வந்திருக்கு. அந்த கொத்தில் பாருங்கள், சின்ன சின்ன காய் அப்படியே இருக்குது. பூ வந்து அதுக்கப்புறம் காய் வந்திருக்கு. இதுலேயும் அதே மாதிரி ஒன்று ரெண்டு கொத்து தான் காய்ச்சிருக்கு. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரல, அந்த அளவுக்கு வரல. இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற காயை காட்டுறேன். நல்லா பெரிய காயாக கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள். அங்கங்கே ஒரு காய், இதில் ஒரு காய் தான் இப்போ கிடச்சிது. முதல்ல கொஞ்சம் காட்டியிருந்தேன் ஒரு கொத்தில். அந்த மாதிரி இதனுடைய திழுந்து இலை பாருங்கள், திழுத்து இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் லேசாக ஒரு கொத்தில் பூ இருக்கும் பாருங்கள். இப்போது அடுத்தடுத்து திழுத்து பூ வந்து காய் வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி முதல்ல ரெட் கலரில் தான் திழுக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூ விட ஆரம்பிக்கும். பூ விட்டு பூவிலேயே அந்த மாதிரி காய்கள் வர ஆரம்பிக்கும். முதல்ல காட்டினேன் இல்லையா, காய் வந்து அதுக்கப்புறம் அது விளையும். இது பார்த்திங்கன்னா மீறு. எங்கள் ஊரில் மீறுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த இதை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. நல்லா கடிக்கும். இந்த காயை பறிக்க விடாமல் இந்த மரத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதே இந்த ஆள் தான். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாரு, எவ்வளோ எவ்வளோ இருக்காங்க. சட்டுப்புட்டுன்னு நம்ம மூக்கு தலை எல்லாம் ஏறிடும். அது நிறைய அனுபவம். இது இது கடித்த அனுபவம் உள்ளவங்க யாராவது இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ இருக்குது அந்த காயில், பூவில் எல்லாம் சூப்பராக உட்காந்துருக்குது. இந்த பாருங்கள் ஒரு காய் நம்ம நம்மக்கிட்ட ஒரு கொத்து காய் இருக்குது, அதுலேயே இருக்குது. மரம் நல்ல செழிப்பாக இருந்தாலும் இதில் யாரும் ஏறி பறிக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய மரத்துலேயும் மீர் அதிகமாக இருக்குது.
அப்பா, இது என்ன காய்ப்பா?
இது வந்து இது உன் கையில் இருக்கிறது தான் பூவனங்காய். இந்த பூவனங்காய் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய நோய் தன்மை, அதாவது நல்ல புளிப்பு தன்மை கொண்டது. நீ கடித்து சாப்பிட்டு பாரு. கடித்து சாப்பிட்டா உனக்கே தெரியும் புளிக்குதா பாரு, பார்த்து சொல்லு. உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும். இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ், அதாவது அந்த சதையை மட்டும் சாப்பிடணும். பாருங்கள் நம்ம மிர்த்தி எந்த அளவுக்கு புளிக்குது, அவளுடைய முகத்திலே தெரியுது. நல்லா ஆனால் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறான். அவளும் இப்போ தான் சாப்பிட்றா. எங்கள் வீட்டுக்கிட்ட இது மரம் நின்னாலும் ரொம்ப காய் கொடுக்காது. இப்படி என்னைக்காவது தான் காய் கிடைக்கும். பாருங்கள், எல்லோ கலரில் உள்ளே இருக்கும். இது சின்ன வயசில் நீங்கள் எல்லாம் இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மரத்தை பற்றி ஏதாவது ஐடியா இருக்கா சொல்லுங்கள். நல்ல செழிப்பாக நிற்குது. ஆனால் காய் மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது. ஏன்னா அதில் வந்து அந்த பாருங்கள், அந்த ஃப்ளஷ்ஷை கடித்து சாப்பிட்டதுக்கப்புறம், அந்த சதையை சாப்பிட்டதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு கொட்டை இருக்குள்ள, அவ்வளோதான்.